அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, 16/11/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா மூலக்காடு. மூலக்காடு ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, போளூர்லேருந்து வீரலூர் ரூட்டில் போனீங்கன்னா மூலக்காடு என்ற கிராமத்தில் இன்றிரவு ரோஜா நாடக மன்றத்தினால் சம்பூர்ண ஹரிச்சந்திரா என்கின்ற நாடகம் நடைபெறும். மீண்டும் அறிவிக்கின்றோம், ரோஜா நாடக மன்றத்தினால் சம்பூர்ண ஹரிச்சந்திரா என்ற நாடகம் நடைபெறும். ஆகையால் கலை ரசிகர்களும் சுற்றியுள்ள கிராம பொதுமக்களும் அனைவரும் மூலக்காடு என்ற கிராமத்துக்கு வந்து இந்த நாடகத்தை பார்க்குமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதே போல் இன்னும் நிறைய மன்றம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனை நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து நாடக மன்றம் காலியாக உள்ளது. நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுங்க. நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.